அழைக்கிறோம். தனி இசை பாடல்கள் மூலம் ரசிகர்களின் இதயம் கவர்ந்தவர். நந்தவன கிளியாக காற்றோடு கைவீசி மிளிரும் அழகு, ஆகாயம் தீர பல ஆசைகள் தந்த பேரன்பு. அழைக்கிறோம் Teju Ashwini அவர்களை.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். கவிதா மேம், ரொம்ப thanks. ரொம்ப அழகாக பேசியிருந்தீங்க. இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ், மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உங்களோட கான்ஸ்டன்ட் சப்போர்ட் தான் எங்களுக்கு எல்லாமே. அண்ட் என்னோடய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ஏபிசி, இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப thanks. And ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்குமே thank you so much for coming. So இந்த படம் அஹ், டக்கு டக்குன்னு நடந்தது. சாரோட ஒரு ஒன் மினிட் வீடியோ பண்ணியிருந்தேன். அது பயங்கர வைரலாக போச்சு. சார் அப்போ சொன்னார், "We should definitely do a movie" அப்படின்னு. இமீடியட்டாக அது Blackmailனு ஒன்று ஒரே நாள் நரேஷன் போனேன். அன்றைக்கே சைன் பண்ணி அன்னைக்கு நெக்ஸ்ட் டே வந்து அப்படியே ஷூட் போயாச்சு. ஆஹ் எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்தது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானர் எனக்கு என்னோடய ஃபர்ஸ்ட் மூவிலேருந்து செகண்ட் மூவிக்கு. So G V sir, thank you so much for giving me this project. And G V sir வந்து one of the sweetest person நான் இந்த இண்டஸ்ட்ரியில் மீட் பண்ணதுலேயே. அஹ் எனக்கு தெரிஞ்ச, I guess Sam will accept with me, அவர் வந்து இந்த யங் டேலண்ட்ஸ் அண்ட் அப்கமிங் டேலண்ட்ஸ்க்கு எப்பவுமே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாரு. எப்பவுமே அவங்க மேலே வரணும்னு சொல்லிட்டு எப்படியோ கண்டுபிடிச்சி தேடி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கொடுப்பாரு. And I love that, sir. Thank you so much for that. And என்னதான் நம்மளை ரெஃபர் பண்ணாலுமே டேரக்டர் சார் என்னை வந்து அந்த கேரக்டரில் பார்க்கணும் இல்லையா? என்னோடய ஃபர்ஸ்ட் படத்துக்கும் இதுக்கும் கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் லுக் அண்ட் ஃபீல். பயங்கர எனர்ஜெட்டிக், எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருந்த ஒரு பொண்ணு சடனாக இன்ட்ரோவர்ட்டாக. டு பி வெரி ஹானஸ்ட், என்னோட இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, இல்லாட்டி படமும் சரி, எங்கேயுமே நான் வந்து பாவமாக இருக்கிற மாதிரி, இன்னோசென்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்ததே கிடையாது. டமால் டிபின்னு பாக்ஸிங் வீடியோ இல்லை தயத்தக்கன் டான்ஸ் ஆடுற வீடியோ தான் போட்டிருக்கேன். ஸோ அதையும் தாண்டி என்னை விஷன் பண்ணியிருக்கீங்க சார், என்னால் இந்த கேரக்டர் பண்ண முடியும்னு. ரொம்ப ரொம்ப thank you sir, thank you so much. Amalraj sir, டக்குன்னு வந் அன்றைக்கி மீட் பண்ணோம், நரேஷன் முடித்தோம். உடனே வந்து இல்லைம்மா நீ டக்குன்னு சைன் பண்ணுமா, ஆடிஷன் கிடிஷன் எதுவுமே கிடையாது, நான் பண்ணுமா, சார் ரெஃபர் பண்ணார், சார் ரெஃபர் பண்ணால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நம்பி என்ன அஹ், பண்ணியிருக்கீங்க sir. Thank you so much. Dayalan sir இருக்கீங்களா? Thank you sir. And all the A Ds, full support throughout the movie. அவங்க தான் வந்து <laughs> ஃபுல் சப்போர்ட்டாக வந்து என்ன நடந்தாலும் காலையில் நைட்டு வெயிட் பண்ணாலும் எதுனாலுமே அஹ், வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி டயலாக் சொல்கிறதும் சரி, எல்லாமே த்ரூ அவுட் the movie எங்களோட இருந்ததுக்கு ரொம்ப thanks. I'm very happy. இந்த படத்துக்கு ரொம்ப நாள் கழிச்சு என்னோட இது ரெண்டாவது படம் எனக்கு. அண்ட் கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர். உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் மூவிக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட்டான ஒரு தேஜுவாக பார்ப்பீங்க. And I'm looking forward. August first வருது, எல்லாரும் பாருங்கள். ப்ளீஸ் எங்களுக்கு அழகான ரிவ்யூஸ் எழுதுங்க. அண்ட் that's அதுதான் எங்களுக்கு வந்து boost and that's our future. And thank you so much for everyone. Thank you.
Thank you Teju. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் கனவுகளை துரத்தி சென்று நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படமும் உழைக்கும் அந்தந்த கதாபாத்திரங்களுக்கு உயிர் கொடுக்கும் நடிகர் லிங்கா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.